நடிகர் நெப்போலியன் தனது மூத்த மகன் தனுஷின் திருமணத்தை ஜப்பானில் நடத்தி முடித்தார். தனுஷ் அக்ஷயா திருமணத்தை பலரும் உடல் ரீதியாக விமர்சித்து வந்ததை அடுத்து தனுஷும் நெப்போலியனும் பதிலடி கொடுத்திருந்தார். இந்நிலையில் சென்னை வீட்டை விற்றுவிட்டு அமெரிக்கா செல்ல முழு காரணமே என் மகன் தான் என்று சொல்லியிருக்கிறார். சென்னையில் வீல் சேர் ஆக்சஸ் கொண்ட பள்ளிகள் இல்லை. எங்கே சென்றாலும் தனுஷை தூக்கி கொண்டு செல்ல வேண்டிய நிலை இருந்தது. அதையெல்லாம் பார்த்த தனுஷ் அப்பா, அந்த ஆக்சஸ் எல்லாம் அமெரிக்காவில் இருக்கிறது, எங்கே எல்லோரும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்க, நாம் அங்கே சென்று விட்டால் உங்களுக்கு சிரமம் இருக்காது, பள்ளிகளிலும் என்னை யாரும் கிண்டல் செய்ய மாட்டார்கள் என்று தனுஷ் சொல்லியிருக்காரு. அப்போதுதான் சென்னை வீட்டை விட்டு அமெரிக்காவுக்கு செல்ல முடிவெடுத்தேன் என்று நெப்போலியன் எமோஷனலாக பேசியிருக்காரு. நெப்போலியன் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு கதாநாயகனாக இருந்து அதுக்கப்புறம் அரசியலில் வந்து ரொம்ப அழகாக சாதிச்சார்னு சொல்லலாம். அவருடைய வெற்றி பயணங்களில் தனுஷும் ஒரு காரணமாக இருந்திருக்குன்னு சொல்லலாம். சினிமா துறையில் சாதிச்ச நெப்போலியன் அடுத்து அரசியலும் சாதிக்கணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணார். அது மூலியமா பல கோடி ரூபாய்களை இந்தியாவில் சம்பாதிச்சாரு. சம்பாதிச்ச காசெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு கார்பரேட் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணி அது மூலியமாக வந்து நிறைய பணங்கள் சம்பாதிச்சாரு. இப்போ வந்து அவர் கீழே கிட்டத்தட்ட 20,000 பேர் வந்து வேலை செய்கிறாங்கன்னு சொல்லலாம். தனுஷ் சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் சூழ்நிலை காரணமாக அவருடைய உடல் வந்து ரொம்ப மோசமாகி அவர் பெருசான உடனே பார்த்தீங்கன்னா இப்படி ஆயிடுவாருன்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. அப்போ ரொம்பவே பயந்துட்டு இருந்த நெப்போலியன் டாக்டர் சொன்ன விஷயம் என்னன்னா தனுஷ் வந்து இறந்துருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா இறக்காம இருக்கிறது மிக முக்கியமான காரணம் உங்கள் கையில் இருக்குது, உங்களோட அன்பும் அரவணைப்பும் அவர் எப்பவுமே காப்பாற்றும் சொல்லி டாக்டர் சொன்னதுனால நெப்போலியன் முழுக்க முழுக்க சினிமா பாதியும் அரசியலையும் விட்டுவிட்டு தனுஷை பார்க்கறதே தன்னோட வேலையாக இருந்து வேற லெவலில் அவரை பார்த்துக்கிட்டு இப்போ அவருக்கு திருமணமும் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வயசில் அவர் இறந்துருவாருன்னு சொல்லி டாக்டரோட பொய்யை பேச்சாக்கி அது வந்து பார்த்தீங்கன்னா இவரோட உடல் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வேலை செய்யாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருமணத்துக்காக நிறைய தடைகள் இருந்தாலுமே நெப்போலியன் கண்ணீர் மல்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். அவரோட திருமணத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் தன்னுடைய மகனை வந்து அவர் வளர்த்தும் திருமணமும் பண்ணியிருக்காரு. இவரோட உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் அரசியலும் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். நெப்போலியன் மிக முக்கியமான காரணமாக இந்த இந்தியா விட்டு போகிறதுக்கு காரணம் அவரோட மகன் வந்து நம்ம இந்தியாவில் நிறைய பேரால் வந்து கிண்டல் செய்யப்பட்டாருன்னு சொல்லலாம். ஆனால் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம் ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் தான். ஏன்னா அமெரிக்காவில் வந்து சிகிச்சை பெற்று நிறைய பேருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. இப்போ அமெரிக்காவில் சந்தோஷமாக தன்னோட குடும்பத்துடன் வாழ்ந்துட்டு இருக்கார் நெப்போலியன். அங்கே தன்னோட கார்பரேட் பிஸ்னஸையும் நடத்திட்டு இருக்காரு. அது மூலியமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு அவர் முன்னேறி இருக்காருன்னு தான் சொல்லலாம். தனுஷும் அந்த இதுக்கு ஒரு மிகப்பெரிய எம்டின்னு சொல்லலாம். இப்போ அவங்களை திருமணம் பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவரோட உடல் ஊனம் மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து மன ரீதியாகவும் பாதிக்கப்படாமல் அவங்களோட சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லி தனுஷும் அவங்க மனைவியும் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்துருக்காங்க. நெப்போலியன் செஞ்ச இந்த காரியம் நிறைய நடிகர்களை நெகிழ வைப்பதுடன் இப்படி ஒரு தந்தை இருப்பாரா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு இவரோட விஷயங்கள் வந்து ரொம்பவே பரவிட்டு இருக்கு. தனுஷை பொறுத்த வரைக்கும் நாலேஜாகவும் சரி, அவருடைய வேலைகளும் சரி, சிந்தனையிலும் சரி வேற லெவலில் யோசிப்பாராம். அவரோட சிந்தனையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப படிப்பறிவை தாண்டி இயற்கையாகவும் அதாவது யதார்த்தமான விஷயத்தை வந்து யோசிக்கிற அளவுக்கு அவரோட மூளை செயல்பட்டு இருக்கு. இதை தாண்டி அவர் செஞ்ச பிஸ்னஸ் எல்லாமே சூப்பராக வந்து சக்ஸஸ் இருந்திருக்கு. அவரோட அண்ணனும் இவரும் சேர்ந்து பண்ணாத விஷயங்களே இல்லை, அதாவது நல்ல விஷயங்கள் பண்ணாமல் இருந்ததே இல்லைன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசப்படுது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.